ஓம் சாந்தி. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இந்த எல்லைக்கப்பாற்பட்ட நாடகத்தில் நீங்கள் அதிசயமான நடிகர்கள். இது அனாதியான நாடகம். இதில் கொஞ்சம் கூட மாற்றம் ஏற்பட முடியாது. கேள்வி: எந்த ஒரு ஆழமான ரகசியத்தை புத்திவான்கள், தொலைநோக்கு பார்வை உள்ள குழந்தைகள்தான் புரிந்து கொள்ள முடியும்? பதில்: மூலவதனத்திலிருந்து தொடங்கி முழு நாடகத்தின் முதல் இடை கடைசியின் ஆழமான ரகசியத்தை தொலைநோக்கு பார்வையுள்ள குழந்தைகள்தான் புரிந்து கொள்ள முடியும். விதை மற்றும் மரத்தின் அனைத்து ஞானமும் அவர்களின் புத்தியில் இருக்கும். இந்த எல்லைக்கப்பாற்பட்ட நாடகத்தில் சரீரம் என்ற ஆடையை அணிந்து நடித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா என்னும் நடிகன் சத்யுகத்திலிருந்து தொடங்கி கலியுகம் வரை நடிக்க வேண்டும். எந்த நடிகரும் இடையில் திரும்பி செல்ல முடியாது. பாடல்: நீ இரவெல்லாம் உறங்கி கழித்தாய், பகலெல்லாம் உண்டு கழித்தாய். ஓம் சாந்தி. இந்த பாடலை குழந்தைகள் கேட்டீர்கள். இப்போது இதில் ஏதோ ஒரு வார்த்தை சரியாகவும் இருக்கிறது, சில தவறாகவும் இருக்கிறது. சுகத்தில் நினைவு செய்வது இல்லை, துக்கமும் நிச்சயம் வரவேண்டியுள்ளது. துக்கம் ஏற்படும் பொழுது சுகத்தை கொடுப்பதற்காக தந்தை வரவேண்டியுள்ளது. இப்போது நாம் சுகதாமத்திற்காக படித்துக் கொண்டிருக்கிறோம் என இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு தெரியும். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம். முதலில் முக்தி, பிறகு ஜீவன் முக்தி ஏற்படுகிறது. சாந்தி தாமம் வீடாகும். அங்கே நடிப்பு எதுவும் நடிக்கப்படுவதில்லை. நடிகர்கள் வீட்டிற்கு சென்று விடுகின்றனர். அங்கே யாரும் நடிப்பை நடிப்பதில்லை. நடிப்பு மேடையில் நடிக்கப்படுகிறது. இதுவும் கூட மேடையாகும். எல்லைக்குட்பட்ட நாடகத்தை போல இது எல்லைக்கப்பாற்பட்ட நாடகம். இதன் முதல் இடை கடைசியின் ரகசியத்தை தந்தையை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. உண்மையில் இந்த யாத்திரை அல்லது யுத்தம் என்ற வார்த்தைகள் புரிய வைப்பதற்காக மட்டுமே பயன்படுகின்றன.
மற்றபடி இதில் யுத்தம் முதலான விஷயங்கள் எதுவும் இல்லை. யாத்திரை என்பதும் ஒரு வார்த்தையாகும். மற்றபடி நினைவை தான் குறிக்கிறது. நினைவு செய்து செய்து தூய்மையாகி விடுவீர்கள். இந்த யாத்திரை முழுவதுமே இங்குதான் நடக்கிறது. எங்கும் செல்ல வேண்டியது இல்லை. தூய்மை அடைந்து நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகிறது. தூய்மையற்றவர்கள் செல்ல முடியாது. தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவாகிய எனக்குள் முழு சக்கரத்தின் நடிப்பு உள்ளது. இப்பொழுது அந்த நடிப்பு முடிந்துவிட்டது. தந்தை எளிமையான வழி கொடுக்கின்றார். என்னை நினைவு செய்யுங்கள். மற்றபடி இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், எங்கும் செல்வதில்லை. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தூய்மை அடைந்து விடுவீர்கள் என தந்தை வந்து சொல்கிறார். யுத்தம் எதுவும் கிடையாது. தன்னை தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக்க வேண்டும். மாயையின் மீது வெற்றி அடைய வேண்டும். பாரதம் சத்தோ பிரதானமாக இருந்தது. எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் முடிவடைய வேண்டும் என குழந்தைகள் அறிவார்கள். அதில் கண்டிப்பாக மனிதர்கள்தான் இருப்பார்கள். நிலம் பூமி மாற்றத்தை அடையாது. நாம் சத்தோ பிரதானமாக இருந்தோம், பிறகு தமோ பிரதானமாக ஆகினோம். இப்போது மீண்டும் சத்தோ பிரதானம் ஆக வேண்டும் என இப்போது நீங்கள் அறிவீர்கள். பாபா வந்து எங்களை தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக ஆக்குங்கள் என மனிதர்கள் கூப்பிடவும் செய்கின்றனர். ஆனால் அவர் யார், எப்படி வருகிறார் என்பதை சிறிதும் அறிவதில்லை. இப்பொழுது பாபா உங்களை புத்திசாலிகளாக ஆக்கியுள்ளார். எவ்வளவு உயர்ந்த பதவியை நீங்கள் அடைகிறீர்கள். அங்குள்ள ஏழைகள் கூட இங்குள்ள செல்வந்தர்களையும் விட மிகவும் உயர்ந்தவர்கள் ஆவார்கள். எவ்வளவோ பெரிய பெரிய ராஜாக்கள் இருந்தனர். செல்வம் நிறைய இருந்தது. ஆனால் விகாரிகளாக அல்லவா இருந்தனர். இவர்களை விட அங்குள்ள சாதாரண பிரஜைகள் கூட மிகவும் உயர்வானவர்களாக இருப்பார்கள். பாபா வித்தியாசத்தை பற்றி விளக்குகிறார். ராவணனின் நிழல் விழும் பொழுது தூய்மையற்றவர்களாக ஆகிவிடுகின்றனர். விகாரமற்ற தேவதைகள் முன்பாக சென்று தன்னை தூய்மையற்றவர்கள் என சொல்லி தலை வணங்குகின்றனர். தந்தை இங்கே வருகிறார் என்றால் சட்டென உயர்ந்த நிலைக்கு ஏற்றி வைத்து விடுகிறார். ஒரு வினாடியின் விஷயமாகும். இப்போது தந்தை ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுத்திருக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் விசால பார்வை உள்ளவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். மேலே மூலவதனத்திலிருந்து தொடங்கி முழு நாடகத்தின் சக்கரம் வரை உங்கள் புத்தியில் நினைவிருக்கிறது. எல்லைக்குட்பட்ட நாடகத்தை பார்த்துவிட்டு வந்து சொல்கின்றனர் அல்லவா, என்னென்னவெல்லாம் பார்த்தோம் என்று.
புத்தியில் நிறைந்திருப்பதை வர்ணனை செய்கின்றனர். ஆத்மாவில் நிரப்பிக் கொண்டு வருகின்றனர். பிறகு வந்து பிறருக்கு சொல்கின்றனர். இது எல்லைக்குட்பட்ட விஷயங்கள். குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தின் முதல் இடை கடைசியின் ரகசியம் இருக்க வேண்டும். அது மீண்டும் மீண்டும் நடந்தபடி இருக்கிறது. அந்த எல்லைக்குட்பட்ட நாடகத்தில் ஒரு நடிகர் வெளியேறிவிட்டார் என்றால் பிறகு அவருக்கு பதிலாக வேறொருவர் வர முடியும். யாருக்காவது உடல் நலம் சரியில்லாவிட்டால் அவருக்கு பதிலாக பிறகு வேறொருவரை சேர்த்துக் கொள்கின்றனர். இதுவோ சைத்தன்யமான நாடகம். இதில் கொஞ்சம் கூட மாற்றம் ஏற்பட முடியாது. நாம் ஆத்மாக்கள் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். இது ஷரீரம் எனும் ஆடையாகும். இதை அணிந்து கொண்டு நாம் பல ரூபங்களின் நடிப்பை நடிக்கிறோம். பெயர், ரூபம், தேசம், அங்க லட்சணங்கள் மாறியபடி இருக்கும். நடிகர்களுக்கு தம் பாத்திரத்தை பற்றி தெரியும் அல்லவா? தந்தை குழந்தைகளுக்கு இந்த சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைத்தபடி இருக்கிறார். சத்தியுகத்திலிருந்து தொடங்கி கலியுகம் வரை வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு செல்கின்றனர். அதன் பிறகு புதிதாக வந்து நடிப்பை நடிக்கின்றனர். இதனை விரிவாக புரிய வைப்பதற்கு நேரம் பிடிக்கிறது. விதையில் ஞானம் என்னவோ இருக்கிறது, ஆனாலும் புரிய வைப்பதில் நேரம் பிடிக்கும் அல்லவா? உங்களுடைய புத்தியில் விதை மற்றும் மரத்தின் முழு ரகசியமும் உள்ளது. அதையும் நல்ல புத்திவான்களாக உள்ளவர்கள்தான் இதனுடைய விதை மேலே இருக்கிறது, இதனுடைய உற்பத்தி, பாலனை மற்றும் அழிவு எப்படி ஏற்படுகிறது என புரிந்து கொள்கின்றனர். ஆகையால் திருமூர்த்திகளை கூட காட்டப்பட்டுள்ளது. தந்தை கொடுக்கும் இந்த விழிப்புணர்வை வேறு எந்த மனிதர்களும் கொடுக்க முடியாது. அவர் இங்கே வரும்பொழுது தெரிய வருகிறது. ஆகையால் இங்கே வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று நீங்கள் அனைவருக்கும் சொல்கிறீர்கள். சிலர் மிகவும் மூட நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கின்றனர். நாங்கள் எதுவும் கேட்பதாக இல்லை என்று சொல்கின்றனர். சிலரோ கேட்கவும் செய்கின்றனர். சிலர் பிரசுரங்களை வாங்கிக் கொள்கின்றனர். சிலர் வாங்குவது இல்லை. உங்களுடைய புத்தி இப்போது எவ்வளவு விசாலமாக தீர்க்கதரிசியாக ஆகியுள்ளது. மூன்று உலகங்களையும் நீங்கள் அறிவீர்கள். மூலவதனம் அது நிராகார உலகம் என்று சொல்லப்படுகிறது. மற்றபடி சூட்சும உலகத்தில் ஒன்றும் இல்லை. தொடர்பு முழுவதும் மூலவதனத்துடனும் ஸ்தூலவதனத்துடனும் தான். மற்றபடி சூட்சும வதனம் சிறிது காலத்திற்கானதாகும். ஆத்மாக்கள் அனைவரும் மேலிருந்து இங்கே நடிப்பை நடிப்பதற்காக வருகின்றனர். இந்த மரம் வரிசை கிரமமாக அனைத்து தர்மங்களினுடையதும் ஆகும். இது மனிதர்களின் மரம், முற்றிலும் துல்லியமானது.
கொஞ்சமும் முன்பின் ஆக முடியாது. ஆத்மாக்கள் வேறு இடத்தில் அமரவும் முடியாது. ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் நின்றிருப்பது போல ஆத்மாக்கள் பிரம்ம மகா தத்துவத்தில் நின்று கொள்கின்றனர். இந்த நட்சத்திரங்கள் வெகு தூரத்திலிருந்து பார்க்கும் போது மிகவும் சிறியதாக தெரிகின்றனர். ஆனால் பெரியதாகத்தான் இருக்கின்றனர். ஆனால் ஆத்மா சிறியது பெரியதாக ஆவதில்லை, அழிவதும் இல்லை. நீங்கள் தங்க யுகத்திற்கு செல்கின்றீர்கள், பிறகு இரும்பு யுகத்திற்கு வருகின்றீர்கள். நாம் தங்க யுகத்தில் இருந்தோம், இப்போது இரும்பு யுகத்திற்கு வந்துள்ளோம். மதிப்பு எதுவும் இல்லை என குழந்தைகள் அறிவார்கள். மாயையின் ஜொலிப்பு எவ்வளவுதான் இருப்பினும் இது ராவணனின் தங்க யுகம், அது ஈஸ்வரனின் தங்க யுகம். மனிதர்கள் சொல்லிக்கொண்டு இருக்கின்றனர், இன்னும் ஆறு ஏழு வருடங்களில் இவ்வளவு தானியங்கள் இருக்கும். அதை பற்றி கேட்கவே வேண்டாம். பாருங்கள், அவர்களின் திட்டம் என்ன, குழந்தைகளாகிய உங்களின் திட்டம் என்ன? என்னுடைய திட்டம் பழைய உலகத்தை புதியதாக ஆக்குவது என தந்தை சொல்கின்றார். உங்களுடையதும் ஒரே திட்டம்தான். தந்தையின் ஸ்ரீமத் படி நாம் நம்முடைய ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என அறிவீர்கள். பாபா வழிகாட்டுகிறார், ஸ்ரீமத் கொடுக்கின்றார், நினைவில் இருப்பதற்கான வழியை கொடுக்கின்றார். வழி என்ற வார்த்தை இருக்கிறதல்லவா? சமஸ்கிருத வார்த்தையை தந்தை பேசுவதில்லை. தந்தை இந்தி மொழியில் புரிய வைத்தபடி இருக்கின்றார். மொழிகள் நிறைய உள்ளன அல்லவா? மொழிபெயர்ப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்டு மற்றவர்களுக்கு சொல்கின்றனர். ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் பலரும் அறிவார்கள், படிக்கின்றனர். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய மாதர்கள் அந்த அளவு படிப்பதில்லை. இன்றைய நாட்களில் வெளிநாட்டில் ஆங்கிலம் கற்கின்றனர். பிறகு இங்கே வரும்போது கூட ஆங்கிலத்தில் பேசியபடி இருக்கின்றனர். இந்தி பேசவே முடிவதில்லை. வீட்டிற்கு வரும்பொழுது தாயிடம் ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கி விடுகின்றனர். பாவம், அவர்கள் குழம்பி விடுகின்றனர். நாங்கள் ஆங்கிலத்தை பற்றி எதை அறிவோம்? பிறகு அவர்கள் அரைகுறை ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. சத்தியுகத்திலோ ஒரே ராஜ்யம், ஒரே மொழி இருந்தது. அது இப்போது மீண்டும் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பது புத்தியில் இருக்க வேண்டும். இப்போது ஒரு தந்தையின் நினைவில்தான் இருக்க வேண்டும். இங்கே உங்களுக்கு ஓய்வு நேரம் நன்றாக உள்ளது. அதிகாலையில் குளித்துவிட்டு வெளியில் சுற்றுவதில் மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நாம் அனைவரும் நடிகர்கள் என்ற நினைவு உள்ளுக்குள் இருக்க வேண்டும். இந்த நினைவு இப்போது வந்துள்ளது. பாபா நமக்கு எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்.
நாம் சத்தோ பிரதானமாக இருந்தோம் என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். மனிதர்கள் சுற்றி திரிந்தபடி இருக்கின்றனர். அவர்களுடைய வருமானம் எதுவும் ஏற்படுவதில்லை. நீங்களோ நிறைய வருமானத்தை சம்பாதிக்கிறீர்கள். புத்தியில் சக்கரத்தின் நினைவும் இருக்க வேண்டும். பிறகு தந்தையையும் நினைவு செய்தபடியே இருங்கள். வருமானத்தை ஈட்டுவதற்காக நல்ல நல்ல யுக்திகளை தந்தை சொல்கிறார். ஞானத்தை மனன சிந்தனை செய்யாத குழந்தைகளின் புத்தியில் மாயை பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அவர்களைத்தான் மாயை கஷ்டப்படுத்துகிறது. நாம் இந்த சக்கரத்தை எப்படி சுற்றி வந்தோம் என உள்ளுக்குள் சிந்தனை செய்யுங்கள். சத்தியுகத்தில் இவ்வளவு பிறவிகள் எடுத்தோம், பிறகு கீழே இறங்கியபடி வந்தோம். இப்போது மீண்டும் சத்தோ பிரதானம் ஆக வேண்டும். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என தந்தை சொல்லியிருக்கிறார். நடந்து சுற்றியபடி புத்தியில் நினைவு இருந்தது என்றால் மாயையின் பிரச்சனைகள் முடிந்துவிடும். உங்களுக்கு மிகவும் லாபம் ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து செல்லக்கூடும். எனினும் ஒவ்வொருவரும் தன்னுடைய உயர்ந்த பதவியை பெறுவதற்கு தனது முயற்சியை செய்ய வேண்டும். தனிமையில் செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி உள்ளது. தன்னுடைய ஆர்வத்தில் மட்டுமே ஈடுபட்டு இருப்பீர்கள். இன்னொருவர் உடன் இருந்தால் புத்தி இங்கும் அங்கும் போகும். மிகவும் சகஜமே. பூங்கா முதலியவை அனைத்து இடங்களிலும் உள்ளன. இன்ஜினியராக இருந்தால் இங்கே இங்கே பாலம் கட்டலாமா, இதை செய்யலாமா என சிந்தனை செல்லும். புத்தியில் திட்டம் வந்து விடுகிறது. நீங்களும் கூட வீட்டில் அமருங்கள். ஆயினும் புத்தி அந்த பக்கமாக பாபாவுடன் ஈடுபட்டு இருக்கட்டும். இந்த பழக்கத்தை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் பிறகு உங்களுக்குள் இதே சிந்தனை நடந்து கொண்டிருக்கும். படிக்கவும் வேண்டும், தொழில் முதலானவையும் செய்ய வேண்டும். முதியவர், இளைஞர்கள், குழந்தைகள் முதலான அனைவருமே தூய்மை அடைய வேண்டும். ஆத்மாவுக்கு உரிமை உள்ளது தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுப்பதற்கு. குழந்தைகளுக்கும் சின்ன வயதிலிருந்தே இந்த விதை விழுந்துவிட்டது என்றால் மிகவும் நல்லது. ஆன்மீக கல்வியை வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. உங்களுக்காக இந்த ஆன்மீக கல்வியை தந்தையே வந்து கற்பிக்கிறார். அந்த பள்ளிகளில் மனிதர்களுக்கான கல்விதான் கிடைக்கிறது. மேலும் அவை சாஸ்திரங்கள் சம்பந்தமான படிப்பு. இது ஆன்மீக கல்வி. இதனை பகவான் கற்பிக்கிறார். இது யாருக்கும் தெரியாது. இது ஆன்மீக ஞானம் என சொல்லப்படுகிறது. இதனை பரமாத்மா வந்து படிப்பிக்கின்றார். அவருக்கு வேறு எந்த பெயரும் வைக்கப்பட முடியாது. இதனை சுயம் தந்தை வந்து படிப்பிக்கிறார்.
பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா? பகவான் ஒரே ஒரு முறை வந்து புரிய வைக்கிறார். இது ஆன்மீக ஞானம் என சொல்லப்படுகிறது. அந்த சாஸ்திரங்களின் படிப்பு வேறு. ஒன்று ஸ்தூலமான கல்லூரியில் கிடைக்கும் ஞானம், இரண்டாவது ஆன்மீக சாஸ்திரங்களின் படிப்பு, மூன்றாவது இந்த ஆன்மீக ஞானம். அவர்கள் எவ்வளவுதான் பெரிய பெரிய தத்துவ ஞான படிப்பில் டாக்டர் பட்டம் பெற்றவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களிடம் இருப்பது சாஸ்திரங்களின் விஷயங்கள். உங்களுடைய இந்த ஞானம் முற்றிலும் தனிப்பட்டது. இந்த ஆன்மீக ஞானம் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாக விளங்கும் ஆன்மீக தந்தையே வந்து படிப்பிக்கிறார். அவரின் மகிமை அமைதி கடல், சுகக்கடல். கிருஷ்ணரின் மகிமைகள் முற்றிலும் வேறு. குணங்களும் அவகுணங்களும் மனிதர்களுக்குள் இருப்பவை. அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கின்றனர். தந்தையின் மகிமையை கூட நீங்கள் சரியான முறையில் அறிவீர்கள். அவர்கள் வெறுமனே கிளிப்பிள்ளை போல் பாடியபடி இருக்கின்றனர். அர்த்தம் எதுவும் தெரியாது. ஆக தனது முன்னேற்றத்தை எப்படி ஏற்படுத்திக் கொள்வது என தந்தை குழந்தைகளுக்கு வழி கொடுக்கின்றார். முயற்சி செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பிறகு உறுதியாக ஆகிவிடும். பிறகு அலுவலகத்தில் வேலை செய்யும் சமயத்தில் கூட இந்த நினைவு வரும். ஈஸ்வரனின் நினைவு இருக்கும். மாயையின் நினைவோ அரை கல்ப காலம் நடந்தது. இப்பொழுது தந்தை சரியான விதத்தில் புரிய வைக்கிறார். தன்னை பாருங்கள், நாம் என்னவாக இருந்தோம், இப்போது என்னவாக ஆகியுள்ளோம். பிறகு பாபா நம்மை இப்படி தேவதையாக ஆக்குகிறார். இதுவும் கூட குழந்தைகளாகிய நீங்கள்தான் வரிசை கிரமமாக முயற்சியின்படி தெரிந்திருக்கிறீர்கள். முதன் முதலில் பாரத தேசம்தான் இருந்தது. பாரதத்தில்தான் தந்தையும் நடிப்பை நடிப்பதற்காக வருகிறார். நீங்களும் கூட ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தவர்கள் அல்லவா? நீங்கள் தூய்மை அடைய வேண்டும். இல்லாவிட்டால் பின்னால் வருவீர்கள். பிறகு என்ன சுகத்தை அடைவீர்கள்? பக்தி அதிகம் செய்திருக்காவிட்டால் வரமாட்டார்கள். இவர்கள் அவ்வளவாக ஞானத்தை எடுக்க மாட்டார்கள் என புரிந்து போய்விடும். புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? மிகவும் உழைக்கிறீர்கள் என்றாலும் அபூர்வமாக யாராவது வெளிப்படுவார்கள். ஆனாலும் களைத்து விடக் கூடாது. முயற்சி செய்யவே வேண்டும். முயற்சியின்றி எதுவும் கிடைக்காது. பிரஜைகள் உருவாகியபடி இருப்பார்கள். பாபா குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக யுக்தி சொல்கிறார். குழந்தைகளே, தனது முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அதிகாலையில் குளித்து முடித்து தனிமையில் சென்று சுற்றுங்கள் அல்லது அமர்ந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்திற்காக நடப்பதும் நல்லதே. பாபாவும் நினைவில் இருப்பார். நாடகமும் புத்தியில் இருக்கும். எவ்வளவு வருமானம் ஏற்படுகிறது? இது உண்மையான வருமானமாகும். அந்த வருமானம் முடிந்துவிட்டது.
இப்போது இந்த வருமானத்தை பற்றி சிந்தனை செய்யுங்கள். கொஞ்சமும் கஷ்டம் கிடையாது. பாபாவை, அதாவது பிரம்மா பாபாவை பற்றி பார்த்திருக்கிறீர்கள். முழு வாழ்க்கை சரித்திரமும் எழுதுவார். இன்று இத்தனை மணிக்கு எழுந்தேன், பிறகு இதை செய்தேன். பிற்காலத்தில் வருபவர்கள் படித்து கற்றுக்கொள்வார்கள் என்று எண்ணுவார். பெரிய பெரிய மனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றை படிக்கிறார்கள் அல்லவா? குழந்தைகளுக்காக எழுதுகின்றனர். பிறகு வீட்டில் குழந்தைகளும் நல்ல சுபாவம் உள்ளவர்களாக ஆகின்றனர். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்து சத்தோ பிரதானம் ஆக வேண்டும். மீண்டும் சத்தோ பிரதான உலகின் ராஜ்யத்தை பெற வேண்டும். ஒவ்வொரு கல்பமும் நாம் ராஜ்யத்தை அடைகிறோம், பின்னர் இழக்கிறோம் என நீங்கள் அறிவீர்கள். இவை அனைத்தும் உங்கள் புத்தியில் உள்ளது. இது புதிய உலகம், புதிய தர்மத்திற்கான புதிய ஞானமாகும். ஆகையால் தான் இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு மீண்டும் கூட புரிய வைக்கிறார். வேக வேகமாக முயற்சி செய்யுங்கள். சரீரத்தின் மீது நம்பிக்கை இல்லை. இன்றைய நாட்களில் மரணம் என்பது மிகவும் எளிதான ஒன்றாக ஆகிவிட்டுள்ளது. அங்கே அமர உலகத்தில் இப்படிப்பட்ட மரணம் ஒருபோதும் ஏற்படுவதில்லை. இங்கேயோ அமர்ந்தபடியே இறந்து விடுகின்றனர். ஆகையால் தனது முயற்சியை செய்தபடி இருங்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம், காலை வணக்கம். தாரணைக்கான முக்கிய சாரம்: புத்தியை ஞான சிந்தனையில் மும்முரமாக ஈடுபடுத்தும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தனிமையில் சென்று அமர்ந்து ஞானத்தை மனன சிந்தனை செய்ய வேண்டும். தந்தையை நினைவு செய்து உண்மையான வருமானத்தை ஈட்ட வேண்டும். தொலைநோக்கு பார்வையுள்ளவராக ஆகி இந்த எல்லைக்கப்பாற்பட்ட நாடகத்தை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து நடிகர்களின் நடிப்பையும் சாட்சியாக பார்க்க வேண்டும். வரதானம்: இனிமை தன்மை என்ற வரதானத்தின் மூலம் சதா முன்னேறி செல்லக்கூடிய உயர்ந்த ஆத்மா ஆகுங்கள். இனிமை தன்மை என்பது அப்படிப்பட்ட விசேஷ தாரணையாகும். அதாவது கசப்பான பூமியை கூட இனிமையானதாக ஆக்கிவிடும். யாருக்கேனும் இரண்டு மணி துளிகளுக்கு இனிமையான திருஷ்டி கொடுக்கிறீர்கள், இனிமையான வார்த்தைகளை பேசுகின்றீர்கள் எனில் எந்த ஒரு ஆத்மாவையும் சதா காலத்திற்கு நிரப்பிவிடுகிறீர்கள் என்பதாகும்.
இரண்டு மணித்துளிகளின் இனிமையான திருஷ்டி மற்றும் வார்த்தை என்பது அந்த ஆத்மாவின் சிருஷ்டியை மாற்றிவிடும். உங்களுடைய இனிமையான இரண்டு வார்த்தைகள் கூட சதா காலத்திற்கு அவர்கள் மாறுவதற்கான கருவியாக ஆகக்கூடும். எனவே இனிமைத்தன்மை என்ற வரதானத்தை சதா தன்னுடையதாக வைத்துக் கொள்ளுங்கள். சதா இனிமையாக இருங்கள். மேலும் அனைவரையும் இனிமையாக ஆக்குங்கள். ஸ்லோகன்: ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஏற்றுக்கொண்டவராக ஆகுங்கள். அப்பொழுது ராஜயுக்தாக ரகசியம் அறிந்தவராக ஆகிவிடுவீர்கள். அவ்யக்த இஷாரா: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாக ஆகுங்கள். எப்பொழுது அனைத்து எண்ணங்களும் சாந்தமாக ஆகி ஒரே ஒரு தந்தை மற்றும் நான் என்ற சந்திப்பினுடைய அனுபவத்தின் சங்கல்பம் இருக்கின்றதோ அப்போது சங்கல்ப சக்தி சேமிப்பாகிறது. மேலும் தந்தையின் நினைவு சக்திசாலியாக ஆகிறது. இதற்காக தனக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் தாண்டி செல்லக்கூடிய சக்திகளை தாரணை செய்யுங்கள். எண்ணங்கள் மீது முழுமையான கட்டுப்பாடு இருக்க வேண்டும். தளர்ந்த நிலை கூடாது. ஒருவேளை எண்ணங்களை கட்டுப்படுத்த ஒரு நொடியை தாண்டி அதிகமாக ஆகிறது என்றால் தனக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி பலவீனமாக இருக்கிறது என்பதாகும். ஓம் சாந்தி.